ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் வீட்டை வந்து நம்ம எப்படி தொடச்சா வீடு வந்து சுத்தமாகவும் விஷப்பூச்சி எதுவும் உள்ளே வராமலையும் ஒரு பாசிட்டிவோடு இருக்கிறது மாதிரி நம்ம எப்படி வீட்டை வந்து என்னென்ன பொருட்கள் போட்டு வீட்டை வந்து துடைக்கலாம் அப்படின்றத வந்து இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீட்டை நம்ம நான் வந்து வாரத்தில் ஒரு டைம் வந்து நான் இந்த மாதிரி தான் வந்து நான் வீட்டை துடைப்பேன். உங்களுக்கு நீங்களும் இந்த மாதிரி துடைச்சா விஷப்பூச்சிகள் அப்புறமேட்டுக்கா எதிர்மறை ஆற்றல் எதுவும் இல்லாமல் வீடும் வந்து பளிச்சுனும் ஒரு நல்ல நறுமணத்தோடவும் இருக்கும். நான் எப்படி வீட்டை துடைக்கிறேன் அப்படின்றத வந்து பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு பக்கெட்டில் தேவையான அளவு தண்ணி எடுத்துட்டு அதில் வந்து கல்லுப்பு கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு அதோட மஞ்சள் மஞ்சள் வந்து நம்ம இந்த கட்டி மஞ்சள் சொல்லுவாங்கள்ல, விரலி மஞ்சள், அதை வந்து அது இருந்துச்சுன்னா அது எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம முகத்துக்கு போடுவோமே அந்த மஞ்சள் எடுத்துக்கோங்க. சாம்பாருக்கு நம்ம அதாவது குழம்பு சாம்பார் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுவோம்ல மஞ்சள், அந்த மஞ்சளை விட்டுட்டு இந்த மாதிரி மஞ்சள் எடுத்துக்கோங்க. விரலி மஞ்சள் இல்லைன்னா இந்த கஸ்தூரி மஞ்சள் அந்த மாதிரி மஞ்சளை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அது கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கற்பூரம், கற்பூரத்துலேயே வந்து இந்த பில்ல கற்பூரம்னு சொல்லுவாங்க, அதாவது கட்டி கட்டியாக இருக்கும்ல, அந்த கற்பூரம் இல்லாமல் நம்ம கையில் வந்து நுணுக்குன்னா அப்படியே பீஸ் பீஸாக போகுமே, இந்த கோயிலில் அந்த மாதிரிலாம் வந்து யூஸ் பண்ணுவாங்களே அந்த கற்பூரம், இப்போ நான் வீடியோவில் காட்டியிருக்கேன்ல அந்த மாதிரி கற்பூரம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம வந்து பக்கெட்டில் வந்து நல்லா கலந்து விட்டுக்கின்னு நல்லா அந்த கற் கற்பூரம் அப்புறம் கல்லுப்பு எல்லாம் கரைஞ்ச அப்புறம் அதை வந்து நீங்கள் வீட்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து சாமி ரூமு நீங்கள் தனியாக சாமி ரூமு வச்சு அதுக்கு வந்து பூஜை ரூமுன்னு தனியாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு அதை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து மற்ற ரூமுங்களை வந்து நீங்கள் தொடைங்க. இதனால் நம்ம இந்த கல்லுப்புக்கு வந்து எப்போவுமே வந்து இந்த கண் திருஷ்டி அப்புறம் எதிர்மறை ஆற்றல் இதெல்லாம் வந்து முறியடிக்கிற சக்தி வந்து கல்லுப்புக்கு வந்து இருக்குது. நம்ம நான் உங்களுக்கே நல்லா தெரியும், நிறைய திருஷ்டி பட்டுருச்சு இல்லை நம்ம ஏதாவது சுற்றி போடணுன்னாவே நம்ம கல்லுப்பை தான் நம்ம எடுத்து யூஸ் பண்ணுவோம். அப்போது கல்லுப்புக்கு வந்து அந்த மகிமைகள்லாம் நிறைய இருக்குது. இந்த மஞ்சள் வந்து கிருமி நாசினியாகவும் பயன்படுது. கற்பூரம் வந்து இந்த விஷப்பூச்சிகள் இதெல்லாம் நம்ம கல்லுப்பு இந்த கற்பூரம்லாம் நம்ம வந்து சேர்ந்து கலந்து நம்ம வீடு துடைக்கும் போது இந்த விஷப்பூச்சிகள் எதுவும் பூச்சி அந்த மாதிரிலாம் வந்து வீட்டுக்கு வராமல் வீட்டை வந்து பாதுகாப்பாகவும் ஒரு நறுமணத்தோடவும் வச்சுட்டு இருக்கும். அதனால தான் வந்து இந்த கல்லுப்பு மஞ்சள் அப்புறம் கற்பூரம் இதெல்லாம் சேர்த்து நம்ம வீட்டை தொ தொடச்சோன்னா வீடு வந்து சுத்தமாக இருக்கும் அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்லுப்பு வந்து மகாலட்சுமிக்கு வந்து உகந்தது. மகாலட்சுமியோட கல்லுப்பு வந்து எங்கே தயாரிக்கிறாங்க? கடலில் தயாரிக்கிறாங்க. கடலில் வந்து கடலோட நீர் வந்து கங்கையா கங்கையாக வந்து மகாலட்சுமி குடியிருக்கிறாங்க. அப்போது இதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணும் போது நம்மளுக்கு வந்து ஆன்மீக ரீதியாகவும் சயின்டிஃபிக் ரீதியாகவும் வந்து நல்லா பாசிட்டிவான கண் திருஷ்டி இல்லாமல் ஒரு மங்களகரமாகவே வீடு வந்து இருக்கும்.